மணி அமைச்சர் ஓரம் கட்டப்படுகிறாரா? EPS திட்டம் தேதி குறிச்சாச்சு. 10 தோல்வி பழனிசாமி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் பயந்த பழனிசாமி, தென் தமிழகத்தில் அதிமுகவை காலி செய்து வரும் பழனிசாமி என பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகி வரும் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அதிலிருந்து எப்படியாவது தன்னை மீட்டு ஒரு ஆளுமையாக நிரூபிக்க வேண்டும் என துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த அதிமுக அதனை சரி செய்ய தொகுதி வாரியாக ஆலோசனை கூட்டங்கள் எம்ஜிஆர் மாளிகையில் நடத்தியது. இந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டு வருகிற ஆகஸ்ட் 16ஆம் தேதி அவசர செயற்குழு கூட்டம் அவைத்தலைவர் தமிழ் மக்கன் உசேத்தன் தலைமையில் கூட இருக்கிறது என்ற அறிவிப்பை அதிமுக தலைமை அறிவித்துள்ளது. ஏற்கனவே தொகுதி வாரியாக நடத்தப்பட்ட ஆலோசனை கூட்டங்களில் மாவட்ட செயலாளர்களுடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டு விட்டதால் செயற்குழு கூட்டத்தை கூட்டிவிடுவோம் என்ற முடிவுக்கு எடப்பாடி வந்திருப்பதாக தகவல் வெளியாகி வருகின்றன. ஆனால் இதில் எடப்பாடி தனது தந்திர மூளையை பயன்படுத்தி சில முக்கிய விஷயங்களை கட்சிக்குள் நடத்தப் போவதாகவும் சொல்லப்படுகின்றன. அதாவது அதிமுகவில் தற்போது பதவி வகிக்கும் நிர்வாகிகள் பெரும்பாலும் இரட்டை தலைமை இருக்கும் பொழுது நியமிக்கப்பட்டவர்கள். அதனால் தற்போது வரை தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஓபிஎஸ் வேண்டுமென்றே மனநிலையில் தற்போதும் கட்சி பதவிகளை வகித்து வருகிறார்கள். அந்த நிர்வாகிகள் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்ற ஆதங்கம் கட்சிக்குள் இருந்து வருகிறது. அப்படி இருக்கையில் அந்த ஓபிஎஸ் மற்றும் சசிகலா ஆதரவாளர்களை ஓரம் கட்ட இந்த செயற்குழு கூட்டத்தை எடப்பாடி பயன்படுத்த இருக்கிறாராம். அதாவது தற்போது உள்ள நிர்வாகிகளின் பதவிக்காலம் 2027 வரை இருக்கிறது. அவர்கள் அப்பதவிகளில் நீடித்தால் சரிவராது என்று முடிவெடுத்து உடனடியாக அனைத்து நிலைகளிலும் உட்கட்சி தேர்தலை நடத்த திட்டமிட்டு இருக்கிறாராம் எடப்பாடி. மேலும் ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு குறித்து கராரான முடிவுகளை செயற்குழு கூட்டத்தில் EPS தரப்பு எடுக்கப்பட்டு இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் சீனியர்களின் அதிகாரத்தை குறைக்க ஏற்கனவே வெளியான தகவலின்படி இரு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற ரீதியில் மாவட்ட நிர்வாகத்தை பிரிக்கவும் திட்டமிட்டு அதை இந்த செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றன. இப்படி பல காய் நகர்த்தல்களை மையப்படுத்தி எடப்பாடி செயற்குழு கூட்டத்தை அணுக இருக்கும் வேளையில் மற்றொரு புறம் ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு வேண்டும் என்ற மனநிலையில் இருக்கும் சீனியர்களும் வேறு விதமான திட்டங்களை தீட்டி வருகின்றன. செயற்குழுவில் எடப்பாடி சமரசம் இல்லாமல் முடிவுகள் எடுத்தாலும் தங்கள் ஆதரவு செயற்குழு உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு முடிவுகளை எதிர்க்கவும் அதிருப்தி சீனியர்கள் முடிவெடுத்து இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றன. நிச்சயமாக இந்த அசாதாரண சூழ்நிலையை அதிருப்தியில் இருக்கும் சீனியர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆகையால் நடக்கவிருக்கும் செயற்குழு கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்தவை என அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றது.